வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பூர நட்சத்திரம் தொடங்கிட்டதுனால நான் Rudhushanthi அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்களுக்கு மட்டுமே சிறப்பாக நடத்தப்படக்கூடிய இந்த வைபவத்தை இன்னைக்கு நான் நிறைவு பண்ணிடுறேன். ஆண்டாளுடைய ஜனனமும் காளிகாம்பாளுக்கு சீமந்தமும் வளகாப்பு சீமந்தம் இந்த நிகழ்வு நாளைக்கு நடக்க போகுது. நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் இன்னைக்கு Rudhushanthi நம்ம கடம்பவன வாசினிக்கு, வாசினி பாப்பாவுக்கு நடந்திருக்கு. என்னங்க கல்யாணம் இப்போதான் நடந்தது, என்னங்க ருது வைபவம் இப்போ பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு குழப்பம் வரும். நம்ம வாசினி பாப்பாவை பொறுத்த வரைக்கும் மதுரையின் பேரரசி. அவளுக்கு அதாவது அவ நித்திய கல்யாணி, நித்திய சுமங்கலி, நித்திய கன்னியும் கூட. அதனால அவளுக்கு எல்லா வைபவங்களும் 365 நாளும் நடத்தி பார்க்கணுங்கிறது தான் ஆசை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி பூரத்தன்னைக்கு நடத்தக்கூடிய Rudhushanthi வைபவத்தை நம்ம பண்ணலாம் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா ஐப்பசி பூரம், Aadipooram இந்த 2 நாட்களில் அம்பாளுக்கு நம்ம Rudhushanthi வைபவம் பண்ணுவோம். Rudhushanthi அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நான் ஆனால் கண்டினியூஸாக இப்போ நான் சொல்லும் போதெல்லாம் ரிது சாந்தி ரிது சாந்தி அப்படின்னு நான் சொல்கிறேன். சமஸ்கிருதத்தில் ரிது அப்படிங்கிறது காலத்தை குறிக்கக்கூடியது. சீசன்ஸ்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதாவது கோடைக்காலம், அதுக்கப்புறம் மழைக்காலம் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இலையுதிர் காலம் அப்படின்னு காலங்களை நிறைய வகைப்படுத்துவோம்ல. அந்த மாதிரி ஒரு பருவநிலை மாற்றம் பெண்ணுக்கு ஏற்படும் போது அந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு சாந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது இது வரைக்கும் பால பருவத்தில் இருந்த குழந்தை கன்னி பருவத்துக்கு மாறக்கூடிய அந்த நாள் நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் பெரிய மனுஷி ஆகிறதுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த பெரிய மனுஷி ஆகக்கூடிய அந்த நாட்களில் இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாம் நிறைய இருக்கும், மனநிலையில மாற்றங்கள் இருக்கும். அப்போ நம்ம ஒரு சாந்தி பூஜை மாதிரி நம்ம வீட்டில் சடங்கு சுத்துறதுன்னு ஒரு வைபவம்லாம் பண்ணுவோம். பெரிய மனுஷி ஆகக்கூடிய பெண்ணுக்கு தாய்மாமனுடைய சீரெல்லாம் வரும். ஒரு பெண் குழந்தையா நம்ம பாவிக்கிறதுனால இங்கே நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் Rudhushanthi வைபவமும் பண்ணணுங்கிற ஆசையில தான் நம்ம வாசினி பாப்பாவுக்கு இன்னைக்கு நடக்க போகுது. போன வருஷம் அவ புரட்டாசி மாதம் பௌர்ணமியில தான் நம்ம வீட்டுக்கு வந்தா. முதல் Rudhushanthi விழா அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப கோலாகலமாக பண்ணணும்னு ஆசை. ஆனால் பேக் டு பேக் ஒர்க் இருக்கிறதுனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக பண்ணியிருக்கேன். முத்தங்கி இப்போ தான் ரீசெண்டாக வந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ முத்தங்கி சேவையில் தான் இன்னைக்கு நீங்கள் வாசினி பாப்பாவை தரிசனம் பண்ணிக்க போறீங்க. நிறைய பெண்கள் அவளுக்கு பண்ணணும்னு எனக்கு ஆசை, எனக்கும் அழைப்பு விடணும்னு ஆசை. ஆனால் பார்த்தா என்னுடைய சூழ்நிலை காரணமாக என்னால் எல்லாரையும் கூப்பிட்டு பண்ண முடியல. இந்த வருஷம் இந்த மாதிரி ரொம்ப எளிமையான முறையில் அவளுக்கு நடந்திருக்கு. அதை நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க, வாங்க பார்க்கலாம்.
மங்கள பொருட்கள்லாம் நம்ம வாசினி பாப்பாவுக்கு எடுத்து வச்சிருக்கோம். வளையல், மருதாணி, சீப்பு, கண்ணாடி, அதுக்கப்புறம் மை, கண்மை. அழகா இனிமே மேக்கப் கிட்டெல்லாம் தேவையில்ல. Rudhushanthi நடக்க போற பெண் குழந்தை கன்னி பருவத்துல இருக்கிறவ கண்ணாடி முன்னாடியே தானே எப்போது நிப்பா. அதனால அவளுக்கு தேவையானது எல்லாம் அழகா நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நீர் விழாவறதுக்கு இன்னைக்கு என்னமோ வெள்ளி எல்லாமே வெள்ளியில எடுத்து வச்சிருக்கேன். அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. புட்டு செஞ்சு இன்னைக்கு அவளுக்கு நைவேத்தியம். எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க தான் நம்ம என் வயிற்றுல பிறந்த அஸ்ரிதாவுக்கு புட்டு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க கையாலேயே இப்போ வாசினி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. அவங்க அவ்வளோ ஆத்மார்த்தமா செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூட நிறைய பூக்கள் எடுத்து வச்சிருக்கேன் அவ பாதத்துல சமர்ப்பணம் பண்றதுக்கு. இங்க நம்ம சடங்கு சுத்தும் போது என்னென்ன பொருட்கள் வைப்போமோ அதெல்லாம் வச்சிருக்கேன். அதாவது சந்தனம், குங்குமம், கல்கண்டு, அட்சதை பாதத்துல சேர்க்கறதுக்கு, தலையில வைக்கிறதுக்கு சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் பூ வச்சிருக்கேன். பன்னீர் தெளிக்கிறதுக்கு வாசனையா மனமா பன்னீர் சொம்புல பன்னீர் வச்சிருக்கேன். இதுல படி வச்சு ஏத்தி இறக்குறதுன்ற வைபவம்லாம் எனக்கு செய்ய தெரியாது. அதனால அதெல்லாம் நான் எடுத்து வைக்கல. எனக்கு தெரிஞ்ச வகையில அவளுக்கு சிம்பிளா ஒரு பெண் குழந்தைக்கு எப்படி வந்து நம்ம நலங்கு வைப்போமோ அந்த மாதிரி வைக்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். என்னதான் குட்டி பாப்பாவா இருந்தாலும் அவ ஆதிபராசக்தி இல்லையா, அதனால மகாமேருவை எப்போதுமே அவளுடைய பக்கத்திலேயே வச்சிடுறது. வெள்ளி விளக்குகள் ஏத்தி வச்சு தங்க கொலுசு தக தகன்னு அவ ஜல் ஜல் ஜல்னு நடந்து வர்ற மாதிரியான கொலுசு. இது உண்மையான தங்கம்லாம் இல்லை, தங்க முலாம் பூசப்பட்ட கொலுசு. அதுக்கப்புறம் முத்தங்கி சேவையில இன்னைக்கு அழகா வாசினி பாப்பாவை பாக்குறீங்க. நவமணி மாலை மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா முத்தங்கிலேயே அழகா ஆரம் வந்துருது. ஸ்ரீசக்கரம் பொறிக்கப்பட்ட ஒரு பெண்டன்ட் வர்ற மாதிரி எல்லாமே அழகா தம்பி பாலாஜி பண்ணி கொடுத்துருக்கான். அவ்வளோ அருமையா இருக்கு இல்லையா? கொண்டை, முத்து கொண்டை, முத்து அங்கி, ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா அவளோட முகத்தை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் பாண்டிய நாட்டு இளவரசி. இளவரசின்னு நான் சொல்றதுக்கு காரணம் அவ குழந்தையா பாவிக்கிறதுனால நான் அப்படி சொல்றேன். அவ பேரரசி தான், சக்கரவர்த்தினி தான். இருந்தாலும் நான் வந்து ஒரு குட்டி பாப்பாவா, ஒரு குட்டி இளவரசியா, அவ குட்டி குழந்தையா எப்படி அவ வந்து போருக்கெல்லாம் கிளம்பி போயிருப்பா அப்படிங்கிற அந்த கோலத்துல பார்க்கும்போது பாண்டிய நாட்டுக்கே உரித்தானது முத்து. அதனால முத்தங்கி இன்னைக்கு சாத்தியிருக்கேன். அப்புறம் அந்த மாலை வந்து பன்னீர் ரோஜாக்கள் மணக்குது, அப்படியே அவ்வளோ மணமா இருக்கு. பூஜை அறையே அவ்வளோ மணமா இருக்கு. மல்லிகை மணமும் பன்னீர் ரோஜாக்களுடைய மணமும் சூப்பரா இருக்கு. பாலாஜி செஞ்சு கொடுத்த திண்டு அதையும் நான் பின்னாடி வச்சிருக்கேன், அலங்காரத்துக்காக வச்சிருக்கேன். ரெண்டு பக்கமும் வச்சு பின்னாடி திண்டு போட்டு அழகா நம்ம வந்து இந்த ஓலை குடிசை அந்த மாதிரி எல்லாம் நம்ம எதுவும் பண்ணலை. பட் இந்த மாதிரி அவ ஒரு தனி கூடாரத்துல அழகா இருக்கிற மாதிரி வச்சிருக்கேன்.
ரெண்டு பக்கமும் கிளிகள் பார்க்குறீங்க இல்லையா மாலைக்கு பக்கத்தில், அது வந்து ராகவேந்திரா ஆர்ட் ஒர்க்ஸ் சம்திங் அவங்க வந்து அனுப்பி வச்சது. பேர் இப்போ மறந்துட்டேன். ஆனால் ராகவேந்திரா இது மயிலாப்பூரில் அவங்க திருவாச்சிலாம் பண்ணக்கூடியவங்க. அவங்க வாசினி பாப்பாவுக்கு கிஃப்ட் பண்ணது தான் அந்த ரெண்டு கிளிகள். அதை மறந்துட்டேன் போன மாதம் பௌர்ணமியில் சாத்துறதுக்கு. இன்னைக்கு அழகாக ஆடிப்பூரத்தில் கிளியோட சூப்பராக இருக்கா.
தம்பி ராகுல் அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு, அருமையாக நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்கக்கா, இது பெண்களுக்கான வைபவம், நீங்களே அவளுக்கு நலங்கெல்லாம் வச்சுட்டு தீபாராதனை காட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். எனக்கு அப்படியே உட்காந்து கண் கொட்டாமல் பார்த்து ரசித்து மனசில் அவ்வளோ ஆனந்தம். அது கண்ணில் தண்ணியாக தார தாரையாக வந்தது. ஒரு விசேஷ நாளில் கண் கலங்கக்கூடாது அப்படின்னாலும் எனக்கு எங்கேருந்து இப்படி ஒரு கொடுப்பினை, என் வீட்டில் வந்து இந்த மாதிரி வைபவங்கள்லாம் பண்ணி அனுக்கிரகம் பண்ணுறதுக்கு நான் என்ன தவம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சி நினச்சி பூரிச்சு போய் தார தாரையாக கண்களில் தண்ணி, மனசில் அவ்வளவு ஆனந்தம். இவ்வளவு பெரிய கடாட்சத்தை கொடுக்கறதுக்கு நான் உன் காலில் எத்தனை ஜென்மத்துக்கு கிடக்கணும் அப்படின்னு எனக்கு அப்படி தான் தோணுச்சு.